நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கலர் மற்றும் நம்பர் தெரப்பியில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஒரு குறிப்பிட்ட கலரில் போடும்போது நமக்கு வெளிக்காரணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம உடம்புல ஒரு பாதிப்பு ஏற்படுறது மாதிரி வெளியில் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ல முக்கியமானது நம்ம பண பிரச்சனைகள்னு சொல்லுவோம். இப்போ பண பிரச்சனைகளை தான் நிறைய பேர்த்துக்கு அந்த கவலைகள், அதனால் நோய் வருது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு சார் வெளியில் ஒருத்தர்கிட்ட நம்பி காசை கொடுத்தேன், காசு வரல, மாதிரி ஃபைனான்ஸில் காசு போட்டேன், ஃபைனா திவாலாயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய காசு வெளியில் கொடுத்து நம்ம ஏமாந்துருக்குறோம். நம்ம காசு வெளியில் இருந்து வர மாட்டேங்குது, போய் கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க, கேஸ் போட்டாலும் இழுத்துட்ருக்கு. ஸோ நம்மளுடைய வர வேண்டிய பணம், பண தேவைகளுக்கு நம்மளுடைய பணம் வெளியில் போய் சிக்கிக்கிச்சு, வர மாட்டேங்குது சார், கேட்ட இடத்துல கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து நமக்கு மிராக்கிளாக அந்த பணத்தை திருப்பி கொடுக்குதுங்க. கேட்கக்கூடிய பணம் கிடைக்குதுங்க. இப்போ மாதம் மாதம் நம்ம ஒரு லோன் கட்டுறோம், கரெக்டாக அந்த லோன் கட்டுறதுக்கு உண்டான டேட் வரும்போது பார்த்திங்கன்னா கையில் காசு இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த நம்பர் ஒரு குறிப்பிட்ட கலரில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட அந்த கலரில் உள்ள வாட்டர் பாட்டிலில் தண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் தேவைக்கேற்ப பணம் நமக்கு வந்து சேருங்க. என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். இந்த லெஃப்ட் சைடு மோதிர விரலில் எழுதிட்டு வரணுங்க. புரியுங்களா? ஆறு ஆறு ஆறுன்ட்டு நம்ம இந்த மோதிர விரலில் இந்த மூணு பார்ட்லேயுமே நம்ம எழுதிட்டு வரணும். பின்னாடி நெய்லேயுமே இந்த ஆரஞ்சு கலர் டாட் வைக்கலாம், டாட் இந்த மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி காலைல எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி வாட்டர் பாட்டிலும் ஆரஞ்சு கலர் உள்ள வாட்டர் பாட்டிலில் நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நமக்கு தேவைக்கேற்ப பணம் நமக்கு கிடைக்குங்க. வெளியில் வர வேண்டிய பணம் அதுவும் கிடைக்கும். ஸோ இது வந்து பணம் ஈர்க்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய ரிசல்ட் நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்களும் அது பலன் பெறணுன்ட்டு நாங்கள் இதை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள், colour therapy, number therapy, seed therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் சென்னை, திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை போன்ற ஊர்களில் நடத்திட்டு வரோம். ஆன்லைன்லேயும் இதை பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.